கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, நீங்கள் பிரயாசப்பட்டதை காட்டிலும் மேலானதை கர்த்தர் தருவார் என்று விசுவாசியுங்கள். நான் கர்த்தருக்குள் உண்மையாய் இருக்கின்றேன், ஜெபிக்கின்றேன், காத்து கொண்டு இருக்கின்றேன். ஆனாலும் என் வாழ்வில் சிரமங்கள், துன்பங்கள் குறையவில்லையே என்று சோர்ந்து போக வேண்டாம், கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்கள் பிரயாசத்தை அறிந்திருக்கின்றார். அவர் அதை மறந்து விடவில்லை என்று விசுவாசியுங்கள். நீங்கள் நினைப்பதற்கு மேலாக கர்த்தர் தருவார் என்று எபேசியர் 3:20, எதிரிகளால் நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் தருவார் என்று யோவேல் 2:25, ஏற்ற காலத்திலே தமது பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார் என்று உபாகமம் 28:12 சொல்வதை விசுவாசியுங்கள். பிரியமானவர்களே, கலங்காதீர்கள். கர்த்தருக்குள் நீங்கள் படுகின்ற பிரயாசங்கள் ஒவ்வொன்றும் தேவனின் பார்வையில் மதிப்புள்ளது மற்றும் ஒரு நோக்கமும் உள்ளது என்பதை மறக்காதீர்கள். பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு சிறிய காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்காக ஒரு பெரிய காரியத்தை கொடுக்கும்படி காய்களை நகர்த்தி கொண்டு இருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். நீங்கள் ஒரு வேலைக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் உங்களுக்கு ஒரு வியாபாரத்தையே தரும்படியாக காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். ஆகையால் கர்த்தர் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். மேலான காரியம் வரும் என்று விசுவாசியுங்கள். கர்த்தரை விசுவாசிக்கின்றவர்கள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள் என்று ரோமர் 10:11, கண்ணீரோடு விதைக்கின்றவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள் என்று சங்கீதம் 126:5 சொல்வதை விசுவாசியுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கும் காரியத்தை விட மேலான காரியத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசியுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.